ஹலோ,
சொல்லு மச்சி.
ஏய் கொஞ்சம் அவனியாபுரம் வரையும் வா மச்சான்.
அவனே போறமா? அங்க போய் என்ன காலை ஏது ஏது அடக்க போறியா?
ஏய் ஒரு ஜோசியரை பார்க்கணும், பே- இது பேரா சரியில்லை அப்படின்ட்டான். நீ வரையா இல்லையா?
சோசியரை பார்க்க போறியா? பேரை மாத்த போறியா என்ன?
ஆமாம், கல்யாணத்துக்கு பொண்ணு செட் ஆக மாட்டுது, அதான் பேர் மாற்றிடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன பேரு செலக்ட் பண்ணிருக்க?
ஆ அவன் வந்து அவன் வந்து காக்கி கூ எதனா வையின்னா நான் வந்து கார்த்தின்னு வச்சிடலான்னு மச்சான்.
ஆ, கார்த்தியா? ஏன்டா புளுத்தி?
ஏய் கார்த்தின்ற பேர் தான் மச்சான் இன்னைக்கு கெத்தா. இன்ஸ்டாகிராம் திறந்தா கண்டாரோலி கார்த்தின்றாங்க, யூடியூப் போனாங்க கார்த்தின்றாங்க, சரி தேட்டருக்கு போனா அங்கேயும் ஹீரோ பேர் எல்லாத்தையும் கார்த்தின்றாங்க.
ம்,
கார்த்தினாலே ப்ளே பாய் மச்சான், அதனால அவன் பேர் வச்சிடல, நானும் ப்ளே பாய் எல்லாம் பாத்துக்கிறேன் மச்சான்.
ஓ, கார்த்தினா உனக்கு பொண்ணு கிடைச்சிரும்.
ஆ
டே லூசு கூதி, நீ நானும் கார்த்தியும் ஒருத்தர் ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஞாபகம் இருக்கா இல்லையா? மீன் பிடிப்போம் தெரியுமா ஆத்துல போய்.
ஆமா, இப்போ என்ன அதுக்கு?
நீ நானும் என்ன பண்ணுவோம், சட்டையை கழட்டி ஐரி மீன் பிடிச்சா போதும்டா சொல்லி பிடிப்பான்.
ஆ
அந்த கார்த்தி என்ன பண்ணுவான்?
அவன் ஒருத்தர பிடிச்சா அது என்னது கெளுத்தி மீன் தான் பிடிப்பேன்னு ஒருத்த புளுத்தி மாதிரி போவான் அது.
ஆ, முள்ளு குத்திட்டு வந்து அழுதுட்டு இருப்பான்.
ஆ ஆமா
அப்பயாவது வாடா ஐரி மீன் பிடிப்போம் சொல்லி அப்பயே வர மாட்டான். நான் கெண்டை மீன் பிடிக்கிறேன்ட்டு போவேன்.
ஆமா,
என்னைக்கா ஒரு கெண்டை மீன் பிடிச்சிருக்கானா அவன்?
அவன் என்னையோ பிடிச்சது இல்லை மச்சான். நம்ம தான் என்ன பண்ணணும், நம்ம ஐந்து மீனை பிடிச்சி வத்துன்னு நிற்பான். அந்த நாய் கெண்ட முடியும் கிடைக்காம ஒன்றும் கிடைக்காம உட்காந்து ஐந்து நிற்கான்.
அதைத்தான் மச்சி நானும் சொல்றேன். கார்த்தின்னு பேர் வச்சிருக்கேன் அவன் இருக்கான் பாரு, அவனுக்கு லைஃப்ல கோத்தாலக்க கெண்டையும் கிடைக்காது, கோத்தா புண்டையும் கிடைக்காது.
ஆ ஆ.